உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
ஜெய்சங்கர் ஒவ்வொரு பிறந்த நாள் வரும்போதும் அண்ணா மேம்பாலத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காது கேளாதோர் பள்ளிக்கூடம் அப்படின்னு இருக்குல்ல, அந்த பள்ளிக்கூடத்துக்கு ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அவர் போவார். அப்படி வரும்போதெல்லாம் யாராவது மிகப்பெரிய செல்வந்தரையை வந்து அவர் தயார் பண்ணிடுவார். அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆன அந்த உணவு செலவுகள் இருக்குல்ல, இதெல்லாம் நீங்கள் தான் ஏற்றுக்கிறணும், நீங்களே உங்கள் கையிலேருந்து அந்த பணத்தை போட்டு அந்த உணவை தர வேண்டும் மாணவர்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை நிரந்தரமாகவே ஜெய்சங்கர் வச்சிருவார்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
வங்க மொழியில் பெங்காலி லாங்குவேஜில் உருவாகக்கூடிய ஒரு திரைப்படத்தில் தமிழ் நடிகரான நாசர் அதில் நடித்து அங்கு மக்கள் மத்தியில் நல்ல பெயரை பெற்றிருக்கிறார் அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை அமைதியாக ஆர்ப்பாட்டமின்றி நாசர் செய்திருக்கார். நாசர் வந்து ஒரு பெங்காலி படத்தில் நடிச்சிருக்காருன்றது உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா?
வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.